ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு படம் பார்த்துட்டு இருப்போம், இல்லாட்டி ஒரு பாட்டு கேட்டுருப்போம் நம்மளுடைய கம்ப்யூட்டரில். அப்போது நம்ம வந்து அதோடைய இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம மவுஸ் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ லேப்டாப்பில் நீங்கள் மவுஸ் குத்தினா கொஞ்சம் தூரமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நம்ம கிட்ட வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும், ரிமோட் மூலமாக பண்ண முடியாது. அதே மாதிரி நம்மளுடைய மீடியா ஃபைல்ஸ் எல்லாம் எப்படி வந்து ரிமோட் மூலமாக நம்மளுடைய மொபைலை ரிமோட்டாக பயன்படுத்தி பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா அந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுங்க. நம்ம நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம மொபைலுக்கு வந்து நம்ம வந்து கூம் ரிமோட் அப்படின்றது பதிலாக இந்த இதை நீங்கள் அப்ளிகேஷனை ஃப்ரீ தான் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த கூம் பிளேயரை சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதனால் நம்ம மொபைலில் வந்து இந்த கூம் ரிமோட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கூம் பிளேயரில் படம் பார்க்கும்போது இல்லை பாட்டு கேட்கும்போது அதை வந்து நம்ம ஃபார்வேர்டு பேக்வேர்டு வாய்ஸை குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம், சவுண்டு அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கலாம். சரி, இந்த இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி நீங்கள் GOM PLYAR வெப்சைட்டுக்கு போயிருங்க. goomla.com இருக்குது. இது போனீங்க அப்படின்னா இதில் வந்து எல்லாமே இருக்கும். இது உங்களுக்கு நமக்கு தேவை வந்து என்ன, GOM PLYAR. இதை வந்து நீங்கள் ஃப்ரீ தான் டவுன்லோட் பண்ணிங்க. அதே மாதிரி இன்னொன்று தேவை கூம் ரிமோட்டு, இதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. இது ரிமோட்டு இது வந்து தான் அதை அந்த போட்டு தான் பார்த்து தெரிஞ்சுருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு கூம் ஆடியோ தேவைப்பட்டுச்சா கூட இதையும் நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து வீடியோ சம்மந்தமாக உள்ளது. இது ஆடியோக்குள்ளதும் தனித்தனியாக ஃபைல் கொடுத்துருக்காங்க. நமக்கு இப்போதைக்கு தேவை GOM PLYAR, அப்புறம் கூம் ரிமோட்டு. இது ரெண்டுமே பிசிக்குள்ளது டவுன்லோட் பண்ணிங்க. அந்த மாதிரி ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டீங்க, ரெண்டையுமே டவுன்லோட் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய மொபைலில் இந்த கூம் ரிமோட்டையும் டவுன்லோட் பண்ணிங்க. சரி, இப்போ நான் டவுன்லோட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு கூம் பிளேயரை இன்ஸ்டால் பண்ணுவோம். எப்பவும் நார்மலாக இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி தான் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எஸ் கொடுக்குறேன். சில நேரத்தில் சில அப்ளிகேஷன் வந்து தேவையில்லாத சாஃப்ட்வேர்லாம் நம்ம அதோட சேர்த்து கொண்டு வரும். அதையெல்லாம் நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அன்இன்ஸ்டால்னால் அது இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடணும். இப்போ நம்ம இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி எதுவும் வந்துச்சு அப்படின்னா பார்த்துங்க. ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அடிஷ்னல் எதுவும் சாஃப்ட்வேர் தேவைப்படுது அப்படின்னா தேவையில்லை, நம்ம வந்து இதை அக்செப்ட் பண்ணாமல் டிஸ்கிளைன் பண்ணிடுங்க. அதே மாதிரி திரும்ப இது மாதிரி வேறு ஒரு ஆப்ஷன் இது கொடுக்குறாங்க, இதையும் நீங்கள் கொடுத்துருங்க. இப்போது நமக்கு தேவையான GOM PLYAR மட்டும் இன்ஸ்டால் ஆகுது. இதுக்கு தான் நான் வந்து சொன்னேன், சில சாஃப்ட்வேர் தேவையில்லாத சாஃப்ட்வேர்லாம் சேர்ந்து வரும், அதை நம்ம வந்து ஓகே கொடுத்துடக்கூடாது. இப்போது GOM PLYAR நமக்கு ரெடி ஆச்சு, ஃபினிஷ் கொடுத்துருங்க. அடுத்து நம்ம பண்ண வேண்டியது கூம் ரிமோட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே டவுன்லோட் பண்ண வச்சோம்ல, அதை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இதை வந்து நமக்கு தேவையில்லாத எந்த சாஃப்ட்வேரும் சேர்ந்து வரல. பிளேயரில் தான் ரெண்டு சாஃப்ட்வேர் வந்துச்சு, நம்ம அதை கேன்சல் பண்ணிட்டோம். ஃபினிஷ் இங்கே ரன்னுன்னு இருக்குது, இங்கே ரன் அதை எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி ஃபினிஷ் கொடுத்துருங்க.
கூம் ரிமோட்டை நம்ம இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறங்க இந்த இடத்துல பாருங்கள், இஷ்யூஸ் த செக்யூர் கீன்னு இருக்கு பதிலாக இதை நீங்கள் ஓகே பண்ணுங்கள். ஓகே பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் மேலே நம்பர் இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஃபோனில் போய் இந்த கூம் பிளேயரை நீங்கள் கூம் ரிமோட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணால் அது மேலே வந்து நமக்கு நம்பர் கொடுப்பாங்க. இந்த நம்பரை வந்து நம்ம அதில் என்ட்ரு பண்ணணும். இதில் பாருங்கள், 2 நிமிஷத்துக்குள்ளே என்ட்ரு பண்ணி வச்சுருக்காங்க. நியூ கனெக்ஷன் இருக்குது பதிலாக இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி இங்கே கொடுத்துருக்க நம்பரு, இந்த நம்பரை இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். 4 2 5 6 என்ட்ரு பண்ணிட்டோம். கோ கொடுங்க. நம்பர் நமக்கு டைம் மாறிப்போச்சு. 0 8 9 3. இப்போது நம்மளுடைய ஃபோனும் நம்மளுடைய இதுவும் கனெக்ட் ஆயிடுச்சு. சரியா? பாருங்கள், நம்மளுடைய ஃபோனோட இது இங்கே காட்டுது. இங்கே வந்து நமக்கு ரிமோட் மெத்தடில் உங்களுக்கு ப்ளஸ்ஸு, மைனஸ்ஸு, பேக்கு, ஃப்ரண்ட்டு இந்த மாதிரி ப்ளே பண்ணிக்கலாம், பவுஸ் பண்ணிக்கலாம். இதில் எல்லா மெத்தடுமே உங்களுக்கு டைரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து கீழே பவுஸ் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து இந்த இருக்குல்ல நம்மளுடைய மொபைலு, இதில் வந்து நீங்கள் இதை ஷட்டரை நீங்கள் இழுத்து விட்டுக்கலாம், ஏற்றி விட்டுக்கலாம். மீடியா இருக்குது பதிலாக இந்த மீடியா நீங்கள் இந்த ஃபோல்டரை நீங்கள் இங்கே மேலேயும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஆப்ஷன்ஸு, ஓப்பன் ஃபைல் கொடுத்துருக்காங்க, ரிமோட் கொடுத்துருக்காங்க, ப்ளேபேக்கு, இந்த மாதிரி கேமரா, மவுஸாக கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப இது இருக்குது. இப்போ நீங்கள் இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய இங்கே ஃபைல் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்மளுடைய கம்ப்யூட்டரில் உள்ள எல்லா ஃபோல்டரும் இங்கே இருக்கும். நீங்கள் எந்த ஃபோல்டரில் நீங்கள் படம் வச்சுருக்கீங்களோ, மூவி எதுவும் வச்சுருக்கீங்கன்னா அதை நீங்கள் இங்கே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய கம்ப்யூட்டரில் ஃபோல்டர் ஃபுல்லாக இங்கே ஓப்பன் ஆகும். இப்போ நான் இங்கே TAMIL மூவின்னு நீங்கள் ஒரு ஃபோல்டர் வச்சுருக்கேன். இதில் போனீங்கன்னா நீங்கள் என்னென்ன மூவி அதில் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அதையும் நீங்கள் ப்ளே பண்ண நினச்சிங்க அப்படின்னா ப்ளே பண்ணிக்கலாம். நம்ம TAMIL மூவியில் ஏதாவது ப்ளே பண்ணோம் அப்படின்னா காப்பிரைட் கிளைம் வரும். இருந்தாலும் ஒரு 5 செகண்ட் 6 செகண்டுக்கு நீங்கள் படத்தை ப்ளே பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஓகே கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்ததோடைய நம்மளுடைய கூம் பிளேயருக்கு பதிலாக அந்த GOM PLYAR ஓப்பன் ஆகி நமக்கு படம் ப்ளே ஆகும். பாருங்கள், உங்களுக்கு அங்கே படம் ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஃபுல் ஸ்க்ரீனே பண்ணிக்கலாம், ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா அதோட உங்களுடைய
விளையாட்டு வீரன் என்ற முறையில் ஒவ்வொரு இந்தியனும் ஆரோக்கியத்துடன் இருப்பதை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன்.
ஸ்டாப் பண்ணணுன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
புகையிலை
அதே மாதிரி உங்களுக்கு இது மொபைல் மூலமாகவே நீங்கள் வந்து ப்ளே பண்ணணுன்னா இங்கே இது மூலம் ப்ளே பண்ணிக்கலாம். ஃபார்வேர்டு பண்ணனா கூட இதை வச்சு ஃபார்வேர்டு பண்ணலாம்.
வீரன் என்ற முறையில் கேடு மற்றும் மரணம் விளைவிக்கும்.
அப்புறம் இங்கே வால்யூம் வந்து கூட்டானா கூட்டிக்கலாம், குறைக்கலாம்னா குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்மளுடைய மீடியா ஃபைலை வந்து இந்த GOM PLYAR மூலமாக ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.
நம்ம அப்லோட் பண்ண வீடியோ நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட யூடியூப் ஓப்பன் பண்ணி மேலே வந்து நீங்கள் CAPTAIN GPM அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணதோட உங்களுக்கு ரெட் பட்டனில் கிளிக், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல இதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே ஒரு பெல் ஐக்கான் இருக்குது பதிலாக இதையும் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக் பக்கம் இருக்குது CAPTAIN GPM. அதை நீங்கள் வந்து சர்ச் பாக்ஸில் போய் CAPTAIN GPM நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம சேனல் கிடைக்கும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி இதில் பாருங்கள், லைக் இருக்குல்ல, லைக்கை கொடுத்ததுக்கப்புறம் இங்கே கீழே அடுத்ததுக்கு பாருங்கள் ஃபாலோ அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஓகே பண்ணுங்கள். ஓகே பண்ணதுக்கப்புறம் மேலே பாருங்கள், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பாரு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். கீழே எடிட் நோட்டிஃபிகேஷன் செட்டிங்ஸ் இருக்குல்ல, அதையும் பண்ணிக்கலாம். கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள், இது வந்து சி ஃபஸ்ட் இருக்குல்ல, இதை ஓகே பண்ணி அடுத்து நீங்கள் எடிட் நோட்டிஃபிகேஷன் போனீங்க அப்படின்னா இதில் எதுவும் டிக் கொடுக்காம இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் டிக் கொடுத்துருங்க. அதே மாதிரி கீழே ஃபஸ்ட் இருக்கு பதிலாக ஆல் லைவ் போஸ்டிங்னு அதை நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுற வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம்.